செய்தி சேகரிக்க போன பத்திரிகையாளர்களை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த குண்டர்கள், தொண்டர்கள் இல்ல குண்டர்கள், ரவுடிகள் அடித்திருக்கிறார்கள், தாக்கி இருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்டா அடிக்கிறீங்க, என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா ரெண்டு முக்கியமான செய்திங்க இன்னைக்கு. ஒண்ணு வந்து இந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ஆணவ பேச்சு, திமிர் பேச்சு, தமிழர்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்தக்கூடிய பேச்சு. இன்னொரு பக்கம் annamalai அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு நின்ன வீடியோ. இதை படம் எடுக்கிறாங்க. யாரு? பத்திரிகையாளர்கள் எடுக்கத்தான் செய்வாங்க. இதை படம் எடுத்த உடனே நீங்க போய் அடிப்பீங்களாடா? இந்த ஆணவ போக்கிற்கு தமிழ்நாடு உங்களுக்கு சம்மட்டி அடி கொடுக்கும், அது உறுதி. நான் என்ன கேட்கிறேன், நீங்க அவ்வளவு மான ரோஷம் உள்ளவங்கன்னா, டேய் நான் வந்து ஆதாரங்களோட தான் உங்க மீது குற்றச்சாட்டு வைக்கிறேன். annamalai மீதோ பாரதிய ஜனதா கட்சி மீதோ என்னைக்காவது ஒரு ஒரு நாள் ஆதாரம் இல்லாம நான் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். உங்களை மாதிரி புழுகுனி மூட்டையாவாடா நான்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன். annamalai, நீ எல்லாம் எதுக்கு வெள்ளையும் சொல்லியுமா ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஒரு ஆதாரத்தோட ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கியா? சரி, ஓகே. நாங்க கேட்கிற ஆதாரப்பூர்வமான கேள்விகளுக்காக பதில் சொல்லியிருக்கியா? இல்ல. சரி, இன்னைக்கு இப்ப நான் ஆதாரங்களோட சில கேள்விகளை கேட்க போறேன். இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழர்களை எப்படி கொச்சைப்படுத்துகிறார், ஆணவ போக்கோடு பேசுகிறார் என்பதை பற்றியும், அசிங்கப்பட்டு நின்ன annamalai யை பற்றி வீடியோ எடுத்த செய்தியாளர்கள் தாக்கப்பட்டதை பற்றி நான் ஆதாரத்தோட கேள்வி கேட்கிறேன். உங்க யூனியன் கவர்மெண்ட் மோடி அரசு இப்ப சமீபத்துல கொண்டு வந்த ஒரு சட்டத்தை காட்டி பேச போறேன். நீ தில்லு இருந்தா இதுக்கு பதில் சொல்லு. நீ பத்திரிகையாளர்கள் எல்லாம் என்ன செய்ய முடியாது, மிரட்ட முடியாது தம்பி. அதை சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த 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 அன்போடு கேட்டுக்கொண்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நேற்று திருச்சியில ஒரு மாநாடு நடத்திருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சின்னா. இந்த மாநாடு வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான மாநாடுங்கிற பேர்ல ஒரு மாநாட்டை போட்டு காமெடி பண்ணியிருக்காங்க வழக்கம் போல. அந்த மாநாட்டுல வீராவேசமாக annamalai தம்பி பேசிட்டு இருக்காப்புல, எங்களோட வயலுக்கு வந்தாயா, ஏற்றமுறை தாயா, களைபறித்தாயா, கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி களையும் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் என்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயான்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி வசனம் பேசிட்டு இருக்கும்போது, நீ பேசிட்டுடா, உனக்கு என்னடா, நீ annamalai, நீ என்னத்த வேணாலும் பேசுவ, ஆஹ் கேட்கறவன் நாங்க என்ன அப்படின்னு சொல்லி இதை கூட்டு வந்திருப்பாங்கல்ல கூட்டம், போடாடே அப்படின்னு எல்லாம் கிளம்பி போயிடுச்சு. எல்லாம் கொத்து கொத்தா கிளம்பிட்டாங்க. இப்ப காலி சேர் கிடக்கு. இப்ப எம்டி சேர், எம்டி சேரை அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் போய் படம் பிடிக்கிறார்கள். annamalai அங்க பேசிட்டு இருக்காரு. அப்படியே பேன் பண்ணா அப்படியே டைரக்டர் மாதிரி ready shot okay sir action பேசுங்க சார் அப்படின்னு annamalai ஆரம்பிப்பாரு. போலோ பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு வாயை திறந்தா பொய்யா சொல்லிடுவார்ல. அப்படியே கேமரா பேன் பண்ணுங்க, திரும்புங்க திரும்புங்க திரும்புங்க, இங்க எல்லாம் குத்து கொத்தா எந்திரிச்சு போயிட்டு இருக்காங்க. இதை படம் பிடிச்சிட்டாங்க. இது இன்னைக்கு டிவியில கீழெல்லாம் வரும். இப்ப இது அத்தோட விட்டுருந்தா கூட ஏதாவது ஒரு டிவியில போட்டு போயிருப்பான்டா. உங்களுக்கு தான் அறிவே கிடையாது.
நீங்க போய் அந்த செய்தியாளர்களை அடிக்க போறேன்னு அடிக்க போய் அவங்க கையில இருக்கக்கூடிய ஒளிப்பதிவு உபகரணங்களை எல்லாம் நீங்கள் வந்து பறிக்கிறீர்கள். நான் அந்த வீடியோ இருக்கு காட்டுறேன், அந்த வீடியோ இருக்கு, அந்த தகராறு இருக்கு, அந்த சண்டையும் நான் காட்டுறேன். அப்ப இது பார்த்த உடனே இப்ப இது எல்லா இடமும் வைரல் ஆகுது. ஏன்டா போய் செய்தியாளர்கள் அடிக்கிறாங்கன்னு பத்து பேர் கேட்டா, கூட்டம் எந்திரிச்சு போயிடுச்சியா, அதை படம் முடிச்சிட்டான் அதனால அடிக்கிறான். கூட்டம் ஏன்டா எந்திரிச்சு போச்சு? பின்ன இவன் காதுல தப்பா சொல்ல மாட்டானா எப்பவுமே, இவன் annamalai காதுல நம்ம காதுல என்ன செய்வான், பண்டல் பண்டலா பூ சுத்துவான். எல்லாரும் உட்காந்து கேட்டு இருக்க முடியுமா? பத்து பைத்தியாரம் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பான். எல்லாரும் கேட்கறதுக்கு நல்ல அறிவுள்ளவர்கள் எந்திரித்து போயிட்டாங்க. இதை படம் பிடிச்சிட்டாங்க. எனக்கு கோபம். நான் என்ன சொல்றேன், அப்படி என்ன சார் annamalai பேசினாரு, என்ன அறிவு இல்லாம பேசினாரு? அறிவோட என்னைக்கு annamalai பேசியிருக்கான், அதை விடுங்க. நேத்து என்ன அறிவு இல்லாம பேசிட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் சொல்றான், தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால், நல்லா கவனிக்கணும், நம்மளை எவ்வளவு எவ்வளவு இளிச்சமாயேன்னு நினைச்சிருக்கான் பாருங்க இந்த annamalai. தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தனியார் பள்ளிகளுக்கெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டாங்களாம். ஆஹ் அப்புறம் அரசு பள்ளிகளை எல்லாம் வந்து எல்லாம் அரசு பள்ளி தான். பாண்டிச்சேரியில வந்து புதுச்சேரியில வந்து அரசு பள்ளிகள் எல்லாம் சிபிஎஸ்இ பள்ளிகளாக ஆளுநராக இருக்கின்ற பொழுது தமிழிசையை மாத்தினாங்களாம். அதே மாதிரி என்ன செய்வோம், அரசு பள்ளிகளை எல்லாம் வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூலா மாத்தி விட்டுருவோம் எல்லாத்தையும். பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல என்ன சார் நல்லா பாடம் சொல்லி கொடுப்பாங்களா சார்? ஒரு சுக்கும் இல்ல, பிஎம் ஸ்ரீன்னு எழுதி போட்டு வந்துருவான் கறி துண்டை வச்சு. ஏண்டா ஏன்னா இது ஒரு பெருமையாடா? என்னது பெருமைக்கு எருமை மேய்க்கிற வேலை எதுக்கு? தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி கொடுக்கப்படாது அப்படின்னு annamalai சொல்றான்.
அரசு பள்ளியை மேம்படுத்தி ஒரு ஒரு பள்ளியும் பி எம் ஸ்ரீ பள்ளியாக மாற்றி, எப்படி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரி ஆளுநராக இருந்த பொழுது ஒரே ஒரு கையெழுத்தை போட்டு எல்லா அரசு பள்ளியும் புதுச்சேரியில ஒரே நாளில சிபிஎஸ்இ பள்ளியாக மாத்தி காட்டிட்டாங்க.
சார் annamalai சொன்னது செய்ய மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அண்ணா எழுதி தரேங்கண்ணா, அண்ணா எழுதி தரேங்கண்ணா, கோயம்புத்தூர்லங்கண்ணா லூலு மாலுங்கண்ணா, ஒரு செங்கலுங்கண்ணா, நட்டுற முடியாதுங்கண்ணா அப்படின்னு நான் இந்த annamalai என்ன சொன்னா, லூலு மாலுக்கு கோவையில் ஒரு செங்கலை வைக்க முடியாது, வச்சா என்ன செய்வா annamalai? நாண்டுகிட்டு செத்துப்பான். அவன் நான் சொல்ல, அவன் சொன்னான். இன்னும் எதுக்கு சுத்திட்டு இருக்கான்னு தெரியல. அங்க அவ்வளவு பெரிய லூலு மால் இருக்கு. எங்க கோயம்புத்தூர்ல அவ்வளவு பெரிய லூலு மால். உனக்கு வெக்கமா இல்லையா? ம் அப்ப நீ வாயில வர்றது, நீ என்ன சொன்ன? ஒரு திமுக எம்பி ஜெயிக்க மாட்டான் தமிழ்நாட்டுல சொன்ன. நாற்பதுக்கு நாற்பதும் வெற்றி பெற்று வந்தோம். நீ என்ன செஞ்சிட்ட மானத்தை? இப்ப இவன் சொல்றதெல்லாம் வேத வாக்கல்ல, அது வேற விஷயம். ஆனா எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார், அப்படி மாத்தினா நல்லது தானே சார்? தனியார் பள்ளிகளை எல்லாம் மூடிட்டு எல்லாம் அரசு பள்ளி ஆக்கிட்டா நல்லது தானே சார்னு உங்களுக்கு தோணும் மேலோட்டமா பார்க்கும்போது. பிராடுக்கார பயிலுக அவங்க ஆட்சி செய்யற மாநிலத்துல எதையா அதை பண்ணிருக்கானா?
பண்ணலாம்ல. குஜராத்ல பாஜக ஆட்சி, மகாராஷ்டிரால பாஜக ஆட்சி. மகாராஷ்டிரால தனியார் பள்ளியெல்லாம் மூடிட்டானா? இப்ப மூட மாட்டான். தமிழ்நாட்டுல மது கொள்கையை பேசுவாங்க, பூரண மதுவிலக்கு அப்படிமா தமிழ்நாட்டுல. மோடி ஐயா போய் அமெரிக்கால போய் ட்ரம்ப்பை பார்த்துட்டு வரும்போது அமெரிக்க சரக்குக்கு வரியை குறைச்சிட்டு வந்துருவாரு. விஸ்கிக்கு வரியை குறைத்தார் அவர். ஆனா அவரை இவங்க விஸ்வகுருமாங்க. விஸ்கிக்கு வரியை குறைத்த விஸ்வகுரு. அவனும் தப்பா சொல்லல, வேற எதுவும் வார்த்தையை ரொம்ப கவனமா சொல்றேன். விஸ்கிக்கு வரியை குறைத்த விஸ்வகுரு, அப்படிதானே? என்ன இது? விஸ்கிக்கு வரியை குறைக்கிறதுனால விஸ்வகுருவா? ஒரு ஒரு லாஜிக் இருக்குல்ல. அப்ப இங்க என்ன செய்வான்? பூரண மது விலக்குமா. மகாராஷ்டிரால, உத்தரப்பிரதேசல புதுசு புதுசா சாராய கடையை திறப்பான். மெட்ரோ ரயில் நிலையங்கள்ல சாராயம் விற்கலாமா. தமிழ்நாட்டுல பூரண மது விலக்கு. ஏன்டா ஏன்டா மக்களை ஏமாத்துறீங்க? இப்ப இந்த பள்ளிக்கூட விஷயத்துக்கு வருவோம். நான் annamalaiக்கு சவால் விடுறேன், ஆதாரத்தோட நான் வந்து கேட்கிறேன். நீ வந்து உண்மையிலே கொஞ்சமாவது நீ படிச்சிருக்கிறது உண்மைன்னா இதுக்கு பதில் சொல்லு. ஒரு நோட்டிபிகேஷன் கொடுக்குறாங்க, சரியா? என்னது இப்போ ஒன்றிய அரசு ஒரு சட்டத்துல திருத்தம் கொண்டு வரான். என்ன சொல்றான்? ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல அது வந்திருக்குது, ரைட்? நான் உங்களுக்கு காட்டுறேன். சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கான அனுமதி இருக்குல்ல, அதை எளிதாக்குகிறது ஒன்றிய அரசு. அந்த சட்ட திட்டங்களை எளிதாக்குகிறது. எப்படி எளிதாக்குகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல போட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் கல்வி ஆண்டுல இருந்து கொண்டு வர போறோம். சிபிஎஸ்இ பள்ளிகளில், நர்சரி பள்ளிகளில் ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜி இருக்குல்ல, அதுல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம்னா, ஒரே ஒரு பள்ளிக்கு மட்டும், தனியார் பள்ளி ஒரே ஒரு பள்ளிக்கு இனி அனுமதி வாங்கினால் போதும். ஒரு பள்ளிக்கு அனுமதி வாங்கிக்கிட்டு அந்த பள்ளிக்கூடத்தோட பிரான்ச்சை நீங்க தமிழ்நாடு முழுக்க எங்க வேணாலும் திறந்துக்கலாம். இப்ப ஏபிசிடின்னு ஒரு பள்ளிக்கூடம்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஏபிசிடிங்கிற பேர்ல நீங்க ஒரு பள்ளிக்கூடத்தை ரெஜிஸ்டர் பண்றீங்க. ரெஜிஸ்டர் பண்ணி நீங்க அனுமதி வாங்கிட்டீங்க. அதோட மெயின் பிரான்ச் சென்னையில இருக்கும். ஆஹ் ஓகே சார், ஏபிசிடி பள்ளியுடைய மெயின் பிரான்ச் சென்னையில இருக்கும் சார். எனக்கு இப்ப அதோட ஒரு அதோட பிரான்ச் ஒண்ணு திறக்கணும். அதோட மெயின் ஸ்கூல் வந்து சென்னையில இருக்கு. அந்த ஸ்கூல் வந்து நல்ல பிரபலமான ஸ்கூல்னு வச்சுக்கோங்க, ஏபிசிடி. இப்ப இந்த ஏபிசிடிங்கிற பேர்லயே ஸ்கூல் வந்து தமிழ்நாடு முழுக்க ஆரம்பிச்சா நல்லா கல்லா கட்டலாம்னு வைங்க, நல்லா கல்லா கட்டலாம்னு வச்சுக்கோங்க. உடனே என்ன பண்ணுவான், அங்க உள்ளூர்ல ஒருத்தன் இருப்பான். இந்த பிரான்ச்சைசி கொடுப்பாங்க பாருங்க, பிரான்ச்சைசி. பிரான்ச்சைசின்னு உங்களுக்கு புரியுதா? அதாவது பெரிய பெரிய க நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, தொழில் நிறுவனங்கள், அவங்க நேரடியா தொழில் பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப சேலம் ஆர்ஆர் பிரியாணி இதெல்லாம் இருக்குல்ல, அவங்க வந்து எல்லா இடத்துலயும் ஓனரே போய் கடை திறக்க மாட்டாரு. சேலம் ஆர்ஆர் பிரியாணிங்கிற பிராண்ட் வந்துடும், பிராண்டு தான். அந்த பிராண்ட் அவர் கொடுப்பார். ஒரு உதாரணத்துக்கு சேலம் ஆர்ஆர் பிரியாணி சொல்றேன், எல் பல பிரான்ச்சைசி இந்த மாதிரி இருக்கு. அவங்க அந்த பிராண்டை கொடுத்துருவாங்க, சரியா? நீங்க உங்க கடை இப்படித்தான் இருக்கணும், இத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கணும், இந்த மாதிரி ரெசிபியை தான் யூஸ் பண்ணணும், எல்லாம் அவங்க கொடுத்துருவான்.
லாபத்துல நீங்க அவங்களுக்கு என்ன செய்யணும், இத்தனை பர்சன்டேஜ்னு பங்கு கொடுக்கணும். புரியுதா? இந்த மாதிரி இப்ப திருநெல்வேலியோ வள்ளியூர்லயோ ராதாபுரத்துலயோ திருவையாறுலயோ அஹ் திருத்தணிலையோ யாரோ ஒருத்தர் இருப்பார். இந்த ஸ்கூலை அங்க ஆரம்பிக்கணும்னு வைங்க, அல்லது அவர் ஏற்கனவே ஸ்கூல் வச்சிருப்பாரு, சின்னதா ஒரு கட்டடத்துல வச்சிருப்பாரு. அந்த கட்டடத்துல ஸ்கூலுக்கு சரியா பிள்ளைகளே வந்து சேர்ந்திருக்காது. உடனே இவர் என்ன பண்ணுவாரு, ஏபிசிடி ஸ்கூலோட பிரான்ச் போர்டை மட்டும் அங்க பாட்டினா போதும். ஏபிசிடி ஸ்கூல் இனி ஆமா திருநெல்வேலியில் திருத்தணியிலும் போர்டு மாட்டிட்டா போதும். இந்த இந்த ஸ்கூலுக்கு அனுமதி வாங்கணுமா? வாங்க வேண்டிய தேவையே இல்லை. நீங்க எங்க வச்சு நடத்திக்கலாம்? நீங்க உங்க வீட்டு கக்கூசுல வச்சு கூட பள்ளிக்கூடத்தை நடத்தலாம். ஆமா ஆமாங்க, அனுமதி வாங்க வேண்டாம்னா என்ன அர்த்தம்? தேவையில்லை. அந்த ஸ்கூலுக்கு வந்து டாய்லெட் இருக்கா? தேவையில்லை. தேவையில்லை மீன்ஸ் கவனிக்க வேண்டாம். யாருக்கு கவலை? கிரவுண்ட் இருக்கா? கிரவுண்ட் இருக்கா இல்லையா இருந்தா யாருக்கும் எவனுக்கு கவலை? டீச்சர்ஸ் இருக்காங்களா? யாருக்கு கவலை? ஒரு ஸ்கூலுக்கு மட்டும் நீ அனுமதி வாங்கினீங்கன்னா போதும். அந்த பள்ளிக்கூடத்தை வைத்து நீ எத்தனை பிரான்ச் பள்ளிக்கூடம் வேணாலும் நடத்திக்கலான்னு கல்வியை கடைச்சரக்காக மாற்றக்கூடிய என்இபி தேசிய கல்விக் கொள்கையில் நீ ஒரு திருத்தத்தை கொண்டு வந்துவிட்டு, இது ஒன்றிய அரசு இப்படி திருத்தம் கொண்டு வந்து தனியார் பள்ளிகளை இந்தியா முழுவதும் அதிகப்படுத்துவதற்கான ஒரு வேலையை ஒன்றிய அரசு செய்யும். ஆனா annamalai நம்ம காதுல என்ன பூச்சுத்துவான்? தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சிக்கு வந்தா தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி கொடுக்கப்படாதுன்னு நம்ம காதுல பூச்சுத்துவான். எங்களெல்லாம் பார்த்தா அந்த இவர் இந்த காமெடி நடிகர் ஒருத்தன் உண்டு, இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கீல்ல, ஏண்டா கொஞ்சம் தெளிவா இருக்கும் போதே நீ எங்களை இவ்வளவு பாடுபடுத்துறிய, ஆஹ் அப்ப நீ வட இந்திய மக்களை எல்லாம் நீ எப்படி ஏமாத்திக்கிட்டு இருப்ப? ரைட். இப்ப இவன் ஒரு பக்கம் இதை இதை தாங்க இதை பேசிட்டு இருக்காரு. இந்த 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 முட்டாள்தனமான கருத்துக்களை அங்கே annamalai ஆவேசமாக பேசி கொண்டிருக்கிற பொழுது மக்கள்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. மக்கள் எந்திரிச்சு போறத படம் பிடிச்சதுனால சண்டை. சரியா? இவங்க போய் அடிக்க போறான். நீங்க அந்த வீடியோ கேட்ப அந்த வீடியோ காட்டியிருப்பா. நான் நிர்மலா சீதாராமனை பத்தி முக்கியமா பேச வேண்டியிருக்குதுங்க, அது ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். நீங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, நான் நிர்மலா சீதாராமனை பற்றி பேசிக்கிறேன்.
அங்க இருக்கக்கூடிய குப்பையை கொண்டு வந்து இங்க போட்டுட்டு போவாங்க கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர். இன்னைக்கு அந்த பின்னணி விஜயன் அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் போட்டு.
பாத்துட்டீங்களா? ரைட். இப்ப நிர்மலா சீதாராமன் அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஏ இந்த பஞ்சாயத்து எங்க வருது, ஒட்டுமொத்த பஞ்சாயத்து எங்க வருதுன்னா, நமக்கு நிதி தர மறுக்கிறது ஒன்றிய அரசு, மோடி அரசு. ஏன் நிதி தரல அப்படின்னு நம்ம ஐயா கேட்கிறாரு, நம்ம முதலமைச்சர். அதுக்கு இவன் என்இபியை கையில நீட்டுறான், இதுல எல்லாம் கையெழுத்து போடுங்கன்னா நம்ம ஐயா முடியாதுங்கிறாரு, சண்டை. இப்ப மற்ற மாநிலங்களுக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்கள் அதிகமாக நிதி வாரி வாரி கொடுக்கிறீர்கள் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். நாங்க கொடுக்கறது நிறைய, ஒரு ரூபா கொடுத்தா நீங்க இருபத்தி ஒன்பது காசு தான் கொடுக்குறீங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள் எல்லாம் சேர்த்து இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி கொடுத்தா நீங்க நாலு மாநிலத்துக்கும் சேர்த்து திருப்பி கொடுக்கறதே வெறும் ஆறு லட்சம் கோடி. உத்தரப்பிரதேசம் மூணு லட்சம் கோடி கொடுத்தா அவனுக்கு நீங்க ஏழு லட்சம் கோடி கொடுக்குறீங்க. இது முறையான்னு நம்ம கேட்கிறோம். கேட்டா உடனே நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லணும், நம்முடைய ஒன்றிய நிதியமைச்சர்? அப்படிலாம் இல்லைங்க, ஏதாவது சொல்லணும் இல்ல. அவங்க அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டில் கோவையும் சென்னையும் அதிக வரி வருவாயை ஈட்டித் தரும் மாவட்டங்கள்.
ஏன் எங்களுக்கு அதிக நிதியை தராமல் பெரம்பூருக்கும் ஓ கிருஷ்ணகிரிக்கும் தருமபுரிக்கும் நிதியை ஒதுக்குகிறீர்கள் என்று கேட்டால் அது எப்படி தவறோ அதுபோல் தவறு இது. உம் நல்லா இருக்கு. உங்க நாடாளுமன்றத்துல ஒருத்தர் தாடி வச்சுட்டு வருவார் தெரியுமா, கண்ணாடி போட்டு, குஜராத்துக்காரரு. அவருக்கு பேர் தான் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. அவரு குஜராத்ல முதலமைச்சரா இருக்கும்போது ஒண்ணு சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? எங்களிடமிருந்து வரியை மட்டும் வாங்கி கொள்ளுகிறீர்கள், எங்களுக்கு ஏன் குஜராத்துக்கான உரிமையை, குஜராத்துக்கான நிதியை தர மறுக்கிறீர்கள் அன்று அன்னைக்கு பேசினார்ல மோடி. அன்னைக்கு அம்மையார் நிர்மலா சீதாராமன் எங்கே இருந்தார்? இந்தியால இருந்தீங்களா இல்லையா? ஏங்க, உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னின்னு பேசினா எப்படி பாஜகவினர்? அதாவது குஜராத் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது குஜராத்துக்கு நிதி கொடுக்கலங்கிறதுக்காக நரேந்திர மோடி கேள்வி கேட்பாராம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேள்வி கேட்டா நிர்மலா சீதாராமன் வந்து நமக்கு வகுப்பு எடுப்பாங்க. என்ன சொல்றாங்க? நீங்க கேட்பது போல இது வந்து என்னது ஒரு ரொம்ப இது இதெல்லாம் ஒரு இதே இல்லை, சென்சிபிளான விஷயமே இல்லைங்கிற மாதிரி அவங்க நமக்கு அட்வைஸ் பண்ண கிளம்பி வராங்க. மேடம், தமிழ்நாடு அதிக வரி வருவாயை தருகிறது, தமிழ்நாட்டுக்கான நிதியை தாங்க, நாங்க வளர்ச்சியை பரவலாக்கி இருக்கோம். நீங்க இந்த கதையெல்லாம் விடாங்க. நாங்க என்ன குஜராத் மாதிரியா தலைநகர்ல மட்டும் வளர்ச்சியை குவித்து வைத்திருக்கிறோம் என்று நினைக்கிறீர்களா? தர்மபுரி தர்மபுரி மாவட்டம்லாம் பின்தங்கிய மாவட்டமாக இருந்த பொழுது அங்கே தொழில் வேலைவாய்ப்பு இல்லை, நக்சலைட்டுகளுடைய பகுதியாக இருந்தது அது. அப்ப அங்க தொழிலை பெருக்கணும், வேலைவாய்ப்பு பெருக்கணும், ஜனநாயக வழிக்கு அந்த இளைஞர்களை திருப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் ஓசூர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது அல்லவா? எப்படி வளர்ச்சி அடைந்துச்சு? ஓசூரினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? முத்தமிழர் டாக்டர் கலைஞர். நீங்க திருநெல்வேலி மாவட்டம் சாதிய மோதல்கள் நிறைந்த பொழுது வேலை வாய்ப்பு தான் பிரச்சனை என்று புரிந்து கொண்டு அங்கே நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்காவிற்கு வித்திட்டவர் டாக்டர் கலைஞர். அதன் பிறகு வந்து ஜெயலலிதா அம்மையார் அரசு வழக்கம் போல அது ஒண்ணு இல்லாம நாசமாக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த இடம் மொத்தமும் கையகப்படுத்தப்பட்டு அதுல வந்து சட்ட சிக்கல் அவ்வளவு சிக்கலை வச்சுட்டு போயிட்டு அதிமுக. இப்ப அந்த சிக்கல் அந்த முடிச்சு அவுக்கிறதே நீதிமன்றத்தில் அவ்வளவு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. ஒண்ணு ஒன்னா எடுத்துட்டு இருக்காங்க இந்த அரசு. விரைவில் நான்குநேரி தொழில்நுட்ப பூங்கா மிக வீரியத்தோடு செயல்பாட்டுக்கு வரும். என்ன சோதனைன்னா அடுத்த அஞ்சு ஆண்டு திமுக ஆட்சி இருக்கணும். இப்ப இதுக்கிடையில இவன் மாற்றத்தை கொண்டு வரான், அதை கொண்டு வரேன், எவனா மாத்தி விட்டாங்க, திருப்பி அது அப்படியே கிடக்கும். அப்புறம் அப்ப கோவம் வருது இல்ல? நீங்க நம்ம வந்து ஒரு அஞ்சு வருஷத்துலங்க எல்லாம் பண்ணி ஒரு பாலம்லாம் போட்டு ரோடு போட போவோம், இவன் மாற்றம்னு போயிடுவான். அடுத்து வர்றான் அந்த பாலத்தோட நிப்பாட்டிருப்பான். பாலத்தோட நிப்பாட்டினாலும் பரவாயில்லைங்கிறான் பத்து முட்டா போயிடுவோம். பாலத்தோட நிப்பாட்டினா ரோடு போடாத்தாலும் பரவாயில்ல, நான் அவனுக்கே ஓட்டு போட்டுக்கிறேன். என்னடா இது பைத்தியார்த்தனமா இருக்குது. நான் சென்னையில ஆஹ் மதுரவாயில் பறக்கும் சாலை அப்படியே நிக்குது, ஜெயலலிதா அம்மா போட்டு போனது.
அப்ப நாங்க இன்னைக்கு நியோ டைடல் பார்க் எல்லா மாவட்டங்களுக்கும் கொண்டு வந்திருக்கிறார் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். நியோ டைடல் பார்க், மாவட்டந்தோறும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி. இங்க நாங்க வளர்ச்சியை பரவலாக்கிட்டோம். இங்க வந்து இந்த சண்டை மூட்டி விடுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. ரைட், அவங்க சொல்றாங்களா அப்படி தமிழர்களை பார்த்து. எல்லா மீட்டிங்லயும் நான் சொல்றேன், என்ன சொல்றேன்? திமுகவினுடைய சாதனைகள், கலைஞர் அரசு அரசினுடைய சாதனைகள், தமிழ்நாடு எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொல்றேன்ல. இப்ப நேத்து வரைக்கும் இவனுங்க திருச்சியில மீட்டிங் போட்டிருக்கான்ல, என்ன பேசணும்? யோக்கிய சிகாமணிகள், டேய் நான் பகிரங்கமா சவால் விடுறேன்டா பாஜக காரனுக்கு, ஒரு ஒரு மணி நேரம் மீட்டிங் போடுங்கடா. ம் ஒரு மணி நேரம் மீட்டிங் நான் வர்றேன். ஒரு மணி நேரம் நான் வந்து முழுக்க முழுக்க திமுக திட்டங்களை பத்தி மட்டுமே பேசிடுறேன். ஒரு மணி நேரம் பேசுறேன். திட்டங்கள், திட்டங்களால் பெற்ற பயன்கள், பயனாளர்கள் நான் பேசிடுறேன். நீ எனக்கு ஒரு பத்து திட்டத்தை சொல்றான், பத்தே பத்து திட்டம், ஒரு மணி நேரம் வேண்டாம், ஒரு பத்து திட்டம் தமிழ்நாடு மக்கள் இந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில பெற்ற ஒரு பத்து திட்டத்தை சொல்லிட்டு போயிரு. நீ சொல்ல முடியுமா? சும்மா வந்து முதலமைச்சரை வசைபாடுவது, துணை முதலமைச்சரை கிரிட்டிசைஸ் பண்ணுவது இது அல்ல. இது உங்களை விட நல்லா எங்களுக்கு பேச தெரியும். அப்புறம் இங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிட்டாருன்னா மட்டும் கோபம் வருது. நீங்க அப்படித்தானே பேசுறீங்க? ஆதாரப்பூர்வமா நாங்க வைக்கிற கேள்விக்கு ஏதாவது பதில் வருதா? வரணும். இப்ப நீங்க யோக்கிய சிகாமணிகளா பேசுறீங்களா, என்ன சொல்றீங்க? யோக்கிய சிகாமணிகள் என்ன பேசுறீங்க நீங்க? ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர்களும் பேசுறாங்கல்ல. இப்ப பாருங்க, இவங்க ரெய்டு நடத்துறாங்க. எது? இந்த ரெய்டு நடத்திய நிறுவனங்களிடமிருந்து நாற்பத்தோரு நிறுவனங்கள்ங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் திருப்பி அதை நினைவுபடுத்துறேன் மக்களுக்கு. நாற்பத்தி ஓரு நிறுவனங்களுக்கு இவங்க ரெய்டு நடத்தின நிறுவனங்கள்ட்ட இருந்து இவங்க வாங்கிய பணம் இருக்குல்ல, நன்கொடை பாஜக ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய். அப்ப ரைடு நீ எதுக்கு நடத்தின? ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஆட்டை போடுறதுக்காக நடத்திருக்க. மிரட்டி காசு, ஏண்டா இது மிரட்டி காசு புடுங்கிறதா வழிப்பறி, பிட் பாக்கெட்டை விட மோசமான வேலை இது. இதை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து இங்க எங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்க. இதுல என்னன்னா, சோதனை நடந்த மூன்று மாதத்தில் ரைடு நடத்திய நிறுவனங்கள் மூலம் பாஜகவிற்கு நூத்தி இருபத்தி ஒரு கோடி நன்கொடை சென்றது தெரிய வந்துள்ளது. மொத்தமா நாற்பத்தோரு நிறுவனங்கள்ட்ட ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு கோடி அதை ஸ்பிளிட் பண்ணி போட்டிருக்காங்க, எப்படிலாம் வாங்கியிருக்கிறாங்கன்னு. அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திய பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடியை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிடமிருந்து பாஜக பெற்றுள்ளது. அமலாக்கத்துறை ரெய்டுல இருந்து மட்டும் இவ்வளவு, சரியா? மற்ற ரைடுலாம் இருக்குல்ல, சிபிஐ, அப்புறம் என்ன வருமான வரித்துறை எல்லாம் இருக்குல்ல. நன்கொடை வழங்கிய இந்த நாற்பத்தோரு நிறுவனம் மொத்தம் நன்கொடை வழங்கியிருக்கான். அதுல முப்பத்தி மூன்று நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசின் நூத்தி எழுபத்தி இரண்டு ஒப்பந்தங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன.
அப்ப நீ என்ன பண்ற? நீ எனக்கு காசு கொடு, நன்கொடை கொடு, நான் உனக்கு என்ன தர்றேன், எல்லா திட்டத்தையும் தர்றேன், கான்ட்ராக்ட்லாம் உனக்கே தர்றேன். இது இமாலய ஊழல் இல்லையா? அவனை மிரட்டி பணம் வாங்குறது இல்லையா? நீங்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் தேர்தல் பத்திர நன்கொடைக்கு, அதாவது மொத்தமா வாங்கினதுல ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தோரு கோடி ரூபாய். இந்த ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தோரு கோடி ரூபாயில ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபாயை பெற்ற நிறுவனங்கள் இருக்குல்ல, கம்பெனிஸ், அந்த கம்பெனிஸுக்கு மட்டும் இவங்க பதிலுக்கு திருப்பி கொடுத்த ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, அரசு பணம் ஸ்கீம்ஸ் மூலமா, திட்டங்கள் மூலமா, கான்ட்ராக்ட் மூலமா, அது மூணு புள்ளி ஏழு லட்சம் கோடி. அப்ப கவர்மெண்ட்டுக்கு அந்த நிறுவனங்களிடமிருந்து இவங்க பெற்றது எவ்வளவு? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு கோடி. மொத்தமுள்ள ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தோரு கோடியில ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு கோடியை கொடுத்த நிறுவனங்களுக்கு இவர்கள் திருப்பி கொடுத்தது மட்டும் மூன்று புள்ளி ஏழு லட்சம் கோடி. ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையான்னு நான் கேட்கிறேன். நீங்கெல்லாம் வாயை திறந்து பேசலாமா முதல்ல? ம் இப்ப டெல்லியில ஒரு நீதிபதி வீட்டுல பார்த்தா திடீர்னு ஃபயர் ஆக்சிடென்ட். எனக்கு இந்த எங்க சின்ன ராசா படம் தான் ஞாபகத்துக்கு வருது. பாத்திருக்கீங்களா? பாக்கியராஜ் படம் எங்க சின்ன ராசா. அதுல பாக்கியராஜ் அப்பாவுக்கு பைத்தியம்னு சொல்லி ரூமுக்குள்ள விட்டுருவாங்க. அதுல வந்து இந்த பாக்கியராஜ் கூட ஒரு நகைச்சுவை நடிகர் நடிப்பாரு. அவர் பெரியவர். அவர் என்ன பண்ணுவாருன்னா, பாக்கியராஜுக்கு தெரியாம, பாக்கியராஜுக்கு வந்து அந்த படத்துல வந்து கல்வி அறிவு கிடையாது. கல்வி அறிவு கிடையாதனால என்ன பண்ணுவாங்க, அவரை ஏமாத்தி ஏமாத்தி பேங்க்ல இருந்து பணம் எடுத்து பணம் எடுத்து இவங்க சேர்த்து வச்சிருப்பாங்க. அந்த பணத்தை ஃபுல்லா என்ன பண்ணுவாருன்னா, மெத்தையில மெத்தைக்கு மெத்தை இருக்குல்ல, மெத்தை கவர், அது உள்ள எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருப்பாரு. இதை இப்ப கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கணும்னு என்ன பண்ணுவாரு, அந்த பைத்தியக்கார பட்டம் கட்டி வச்சிருப்பாங்க அந்த தகப்பனாருக்கு. அவர் கத்துவாரு, ஐயோ பாம்பு பாம்பு பாம்பும்பாரு. பாம்பா எங்க என்ன உடனே, இந்த இந்த மெத்தக்குள்ளதான் போயிட்டுமாங்க. இவன் பயந்துருவான், ஏன்னா இவன் தான் ரூபாய் ஃபுல்லா மெத்தக்குள்ள வச்சிருக்கானே. உடனே ஐயையோ பாம்புலாம் கிடையாது, அவர் பொய் சொல்றாரு, அவர் பைத்தியம் அப்படிம்பாங்க. உடனே அவர் சொல்லுவாரு, சின்ராசு இந்த மெத்தைய விரி, உள்ள பாம்பு இருக்கா இல்லையான்னு பாரு, பாம்பு இருக்கா இல்லையான்னு உனக்கு தெரியும் பாரு. மெத்தையை விரிக்க போனோன்னே இவன் பயந்துருவான். ஒத்துக்கிறேன், பாம்பு உள்ளதான் இருக்கு, அது நான் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்மா. பாம்பை வளர்க்கியா? ஆமா, புள்ள இல்ல எனக்கு, அதனால பாம்பை வளர்க்கேன். என்னடா மாத்தி மாத்தி பேசுற, உர்றா மெத்தைய விரிடா அப்படின்னு உடனே மெத்தையை சுருட்டிட்டு நான் கோவமா வெளியில போறேன்லாம் கிளம்புவாரு. அதெல்லாம் கிடையாதுங்க, வா மெத்தையை விரின்னு விரிச்சு உதர்னா உள்ளே இருந்து ரூபாயா கொட்டும், பாம்பு வெளியில வரும். அந்த பாம்பு அதான் எது, காசு. இப்ப எப்படி அந்த படத்துல பாம்பு இருக்குன்னு ரூபா ரூபாலாம் சிக்கிச்சோ, அங்க பாம்பு இங்க ஃபயரு, தீ பிடிச்சிருச்சு. போனா தீ பிடிச்சா வீட்டுல நோட்டு புத்தகம் எரியும், ஏதாவது கம்ப்யூட்டர் டிவி டேமேஜ் ஆகும்னு பார்த்தா கோடி கோடியா பணம். இந்த மோடி பேசினாரா? ஒன்றிய சட்ட அமைச்சர் அதை பற்றி பேசினாரா? ஒன்றிய அரசு இதை பற்றி ஏதாவது பேசிச்சா? இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்து இருந்துச்சுன்னா annamalai தலைகீழா தான் நடப்பான், கையை கீழே வச்சுட்டு காலை மேல வச்சுட்டு நடப்பான், கம்பி மேல வித்த காட்டுற மாதிரி ஓன்னு கத்துவான், ஐயோ நீதி எங்கே நியாயம் எங்கே அப்படிமா. ஆனா இப்ப டெல்லியில இவ்வளவு நாரிட்டு அடக்க எவன்டா பதில் பேசுறீங்க?
நல்லா இருக்க தமிழ்நாட்டை கெடுக்கணும்னு சதி பண்றீங்கடா, ஒரு போதும் நடக்காது. நான் திருப்பி சொல்றேன், நான் வைத்த ஆதாரங்கள் ஏதாவது தப்புன்னா சொல்லு, மறுத்து பேசு. உன்னை மாதிரி பொய் சொல்ற ஆட்கள் இல்லை நாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறுபத்தி ஏழில் அண்ணா ஆட்சிக்கு வந்தார். இல்ல இல்ல சத்ரபதி சிவாஜி சென்னைக்கு படையெடுத்து வந்தார். பைத்தியார பையல, அப்பா சத்ரபதி சிவாஜி சேர்த்து எத்தனை வருஷம் ஆச்சுடா? இப்படிதானே பேசிட்டு இருக்க annamalai நீ. ம் உன்னையும் நம்பி ஒரு கூட்டம் கை, நான் அந்த கைத்தட்டுற கூட்டத்துக்கு கேட்கிறேன், தயவு செய்து உங்க மேடையில பாஜக மேடையில யாரையா ஒருத்தட்ட நீங்களா சொல்லுங்களேன். நான் அந்த பாம்பை வெளியே விடியா பார்க்கலாம்னு ஒரு படத்துல சவால் விடுவார்ல, அதே மாதிரி நீங்க சொல்லுங்க. இந்த senthilvel கேட்டுக்கிட்டே இருக்கான், நம்ம செஞ்ச திட்டங்களை பத்தி சொல்ல சொல்றான். ஜி நம்ம செஞ்ச திட்டங்கள் பத்து அவுத்து விடுங்க ஜி அப்படின்னு சொல்லுங்களேன். ஒரு பத்து திட்டத்தை சொல்லுங்கடா, நான் பாஜக பத்தி பேசுறேன் நிப்பாட்டிடுறேன், பத்திரம் எழுதி தரேன். தமிழ்நாட்டுல சாமானிய மக்களும் பயன்பெறக்கூடிய வகையில் நீங்கள் போட்ட ஒரு பத்து திட்டத்தை சொல்லுங்க. இல்ல இல்ல கம்முன்னு போகணும், சேட்டை பண்ணக்கூடாது. annamalai அண்ணன் என்ன சொல்லியிருக்கேன்? குச்சி மிட்டாய் குருவி விட்டு வாங்கி தருவேன், சேட்டை பண்ணக்கூடாது, நல்ல பிள்ளையா இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? போய் சொல்லக்கூடாது. நீ ஆட்சிக்கு வரமாட்ட, அதனால ஆட்சிக்கு வந்தா இந்த தனியார் பள்ளிகளை மூடுவேன். ம் முதல்ல நீ போய் மூடு. எங்க மூடு? நீ மூடு. எதை மூடுன்னு மீன்ஸ் நீ வந்து குஜராத்ல எதை மூடு? தனியார் பள்ளிகள்லாம் மூடு, மகாராஷ்டிரால மூடு, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்திலாம் மூடிட்டு அதுக்கப்புறம் வா, சரியா? இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.